So hello everyone. So நிறைய பேரண்ட்ஸ் வந்து கோல்டு காஃப் இருக்கும்போது என் குழந்தைக்கு கர்டு கொடுக்கலாமா, இல்லைன்னா பனானா கொடுக்கலாமா, டயரியா இருக்கும்போது பனானா கொடுக்கலாமா, அதெல்லாம் வந்து ரொட்டீன் கொஷின்ஸு. ஸோ கர்டு பொறுத்தவரை அது ஒரு நல்ல fermented food. So fresh curd வந்து நீங்கள் கொடுக்கறதுனால எந்த பாதிப்பும் ஆக போகிறதில்ல. ஸோ நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருந்தாலோ இல்லை புளிச்ச தயிராக இருந்தால் அது கண்டிப்பாக ஆபத்து தான். மார்னிங் நீங்கள் கர்ட் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ஆஃப்டர்நூன் வந்து அதை கொடுக்குற போது அது சேஃபர் அண்ட் டைஜஷனும் பெட்டர் ஆகும். அதே மாதிரி பொட்டாசியம் கண்டென்ட் வந்து ரொம்ப முக்கியம், கோல்டுக்கும் சரி டயரியல் டிசீஸ்க்கும் சரி. பனானா கொடுத்தா டயரியா அதிகமாகிடும், இல்லைன்னா கோல்டு அதிகமாகிடும் அப்படிங்கிறது எல்லாமே மித்து தான். நீங்கள் கோல்டு இருக்கும்போது தாராளமாக பனானா கொடுக்கலாம், டைஜஷனும் பெட்டராக இருக்கும். அதே மாதிரி டயரியா இருக்கும்போதும் நீங்கள் பனானா கொடுக்கறதுனால டயரியா இன்க்ரீஸ் ஆக போகிறது இல்லை. குடல் வந்து கொஞ்சம் ஈஸியாக டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு அது பெட்டரான ஃபுட்டு தான். ஸோ தாராளமாக நீங்கள் வந்து ஃப்ரெஷ் கர்ட் அண்ட் பனானா வந்து கோல்டோ இல்லைன்னா டயரியா இருக்கும்போது உங்கள் கிட்ஸுக்கு நீங்கள் கொடுக்கலாம். Thank you.